இஸ்லாமிய பெருமக்கள், கழக நிர்வாகிகள், இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சிறுபான்மையின மக்கள் மற்றும் எனது பாசத்திற்குரிய கழக தொண்டர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புனித ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று ஆண்டவனின் அருளை பெற்று ஈகை திருநாளாம் ரம்ஜான் பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் என் அன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாவலராக விளங்கிய நம் அம்மா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வந்தார்கள். முத்துப்பேட்டை ஜாம்பவானோடையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஷேக் தாவூது ஆண்டவர் தர்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறப்புமிக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது என் மனதுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கிறது. உங்களுடைய சகோதர பாசத்தாலும் அன்பான வரவேற்பாலும் நான் மிகவும் எழுச்சி அடைந்துள்ளேன். இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாவலராக விளங்கிய நம் அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் பயனுறும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்துள்ளார். அதிலும் குறிப்பாக புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க தமிழகம் முழுவதும் உள்ள மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களுக்கு ஆண்டுதோறும் அரிசி வழங்கினார். உலமாக்களின் மாதாந்திர ஓய்வூதியத்தினை எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தியதோடு தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்திற்கு வழங்கப்படும் ஆண்டு நிர்வாக மானியத்தை ஒரு கோடியாக உயர்த்தினார். வக்ஃப் வாரிய ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவையில் இருந்த ஓய்வூதியம் உள்ளிட்ட பணிக்கொடைகளை வழங்கிட சிறப்பு ஒருமுறை மானியமாக மூணு கோடி ரூபாய் வழங்கினார். பள்ளிவாசல்கள், தர்காக்கள் போன்ற வக்ஃப் நிறுவனங்களில் தொடர்ந்து பழுது நீக்குதல் மற்றும் சீரமைப்பு பணிகளுக்காக மூணு கோடி ரூபாயில் வக்ஃப் நிறுவன மேம்பாட்டு நிதியை உருவாக்கினார். ஆதரவற்ற விதவை, ஏழை மற்றும் வயதான இஸ்லாமிய பெண்களுக்கு உதவிடும் பொருட்டு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இஸ்லாமிய பெண்கள் உதவி சங்கங்களை அமைத்து ஒவ்வொரு சங்கத்திற்கும் இருபது லட்சம் ரூபாய் வரை இணை மானியம் வழங்கினார். உருது மொழியை ஒரு மொழி பாடமாக பயின்று பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் மூன்று இடங்களை பெறும் மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் பரிசு தொகையை உயர்த்தினார். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்கள் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள நிதியுதவி, நாகூர் தர்காவில் நடைபெறும் சந்தனக்கூடு கந்தூரி திருவிழாவிற்கு இலவச சந்தனக்கட்டைகள் தமிழக அரசின் சார்பில் ஆண்டுதோறும் வழங்கியதையும் இந்நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகிறேன். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உயரிய போக்கில் ரமலான் மாதத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் முப்பது நாட்கள் பகலில் பருகாமலும் உண்ணாமலும் கடுமையாக நோன்பிருந்து நோன்பு திறப்பின் போது ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி மகிழ்கிறார்கள். ரமலான் மாதத்தில் தொழுகை, நோன்பு, ஜகாத், தீமையிலிருந்து விலகி இருத்தல் முதலிய புற கடமைகளையும் இறை நம்பிக்கை, இறைவனுக்கு நன்றி செலுத்துதல், நேர்மை, கர்வமின்மை முதலிய அகக்கடமைகளையும் கடைபிடித்தல் வேண்டும். எவர் ஒருவர் உறுதியான இறை நம்பிக்கையுடன் ரமலான் முழுவதும் நோன்பு நோற்று இறைமறையாம் திருக்குரானை ஓதி இரவு நேரங்களில் விழித்திருந்து சிறப்பு தொழுகைகளை நிறைவேற்றி ஏழை வரியான ஜகாத்தையும் முறைப்படி வழங்கி நன்னறங்கள் பல புரிகின்றாரோ அவர் மீது மகத்தான இறையருள் பொழியும் என்பதில் கிஞ்சித்தும் ஐயமில்லை. அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தி தன்னால் இயன்றதை பிறருக்கு தர்மம் செய்து சகோதர பாசத்துடன் வாழ வேண்டும் என்ற நபிகள் நாயகம் அவர்களின் போதனைகளை பின்பற்றி வாழ்வில் வெற்றி பெறுவோம். நபிகள் நாயகம் நற்பண்புகளை மட்டும் நமக்கு போதிக்காமல் தீயவர்களையும் நல்வழிப்படுத்தியவர். ஒரு சமயம் ஒரு கூட்டத்தில் நபிகள் நாயகம்